Hi friends, welcome to ATM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொல் அப்படின்னா என்ன, அது இலக்கண வகையில் எத்தனை வகையாக இருக்குது, இலக்கிய வகையில் எத்தனை வகையாக இருக்குது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பெயர் சொல், ஓகேங்களா. ஸோ பெயர் சொல் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல்ல எத்தனை வகை இருக்குது, அது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுத்திலக்கணம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துறேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அதோட கான்செப்ட் தொடர்ச்சி எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சொல், ஓகேங்களா. ஸோ சொல் இலக்கணம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சொல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா. ஸோ எழுத்து அப்படின்னா என்ன, எந்தெந்த மாதிரி இருக்கும், எந்தெந்த வகையில் இருக்கும், இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, ஓகேங்களா. ஸோ அந்த எழுத்து தனித்து நின்றோ, அப்படி இல்லை அப்படின்னா 2-3 எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருவது பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ பாருங்க, ஈ, பூ, இந்த மாதிரி தனித்து நின்னும் பொருள் தரலாம். அப்படி இல்லை அப்படின்னா கல், ஓகேங்களா. ஸோ பால், தவளை, இந்த மாதிரி 2-3 எழுத்துக்கள், 4-5 எழுத்துக்கள், எத்தனை எழுத்துக்கள் வேணால் சேர்ந்து நின்று பொருள் தரலாம். சேர்ந்து நின்று பொருள் தருவதா பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ பொருள் தராததை நம்ம சொல் அப்படின்னு சொல்ல மாட்டோம். பாருங்க, எப்படி வேணா இப்படி இப்படி எப்படி வேணா எழுதிக்கலாம் அப்படின்னா அது வந்து பொருள் தராது இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம சொல் அப்படின்னு சொல்ல மாட்டோம், ஓகேங்களா. ஸோ தனித்து நின்றோ அதுக்கப்புறம் 2-3 சேர்ந்து நின்றோ பொருள் தருவதா பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா. இந்த சொல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகை இருக்கு பாருங்க, இலக்கண வகை, இலக்கிய வகை. இலக்கண வகை, இலக்கிய வகை. இதை பொறுத்து ஒவ்வொன்றிலையும் 4 வகை இருக்கு, ஓகேங்களா. ஸோ சொல் இலக்கண வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வகைப்படும். அதே மாதிரி இலக்கிய வகையிலையும் 4 வகைப்படும், ஓகேங்களா. ஸோ இலக்கண வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஸோ இந்த மாதிரி இலக்கண வகையில் 4 வகைப்படும். அதே மாதிரி இலக்கிய வகையிலையும் 4 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல், ஓகேங்களா. ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லையும் டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ இலக்கண வகையில் 4 வகை இருக்குது, பெயர், வினை, இடை, உரி, ஓகேங்களா. இலக்கிய வகையில் 4 இருக்குது, இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி 4 4 வகையாக இருக்குது, ஓகேங்களா. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெயர்ச்சொல் அப்படின்னா என்னன்னும் அதுக்கப்புறம் அதோட வகைகள் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த கிளாஸில் பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கிளாஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ பெயர்ச்சொல் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பாருங்க, பெயர்ச்சொல் ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல், ஓகேங்களா. அது வந்து உயர்திணையா இருக்கட்டும், அக்ரணியா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். பெயரை குறிக்கும் சொல். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ பெயர் சொல்ல மொத்தமாக 6 வகை இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். ஓகேங்களா? ஸோ 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றையும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பொருட்பெயர். ஓகேங்களா? பொருட்பெயர் அப்படின்னா ஒரு பொருளை குறிக்கிறது, ஒரு பொருளோட பெயரை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா பொருட்பெயர். ஓகேங்களா? ஸோ என்ன வரும் பாருங்க, பலகை, மனிதன், பறவை, புத்தகம், நாற்காலி. இந்த மாதிரி ஒரு பொருளோட பேரை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா பொருட்பெயர். அது வந்து உயர்திணை அக்ரிணை எதுவாக வேணா இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னது? இடப்பெயர். இடப்பெயர் அப்படின்னா ஒரு இடத்தோட பேரை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா இடப்பெயர். சென்னை, சேலம், பள்ளி, பூங்கா, தெரு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்தை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா இடப்பெயர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலப்பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் தான் பார்த்தீங்க அப்படின்னா காலப்பெயர். ஓகேங்களா? ஸோ பாருங்க, திங்கள், நிமிடம், மணி நேரம், சித்திரை, ஆண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி காலத்தை குறிக்கும் பெயர் தான் பார்த்தீங்க அப்படின்னா காலப்பெயர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சினைப்பெயர். சினைப்பெயர் அப்படின்னா ஒன்றன் உறுப்போட பெயரை சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா சினைப்பெயர். ஓகேங்களா? ஸோ அது வந்து அக்ரிணை உயர்திணை எதுவாக வேணா இருக்கலாம். பாருங்க, கை, கால், இலை, வேர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சினை அப்படின்னா என்ன? உறுப்பு. ஓகேங்களா? சினை அப்படின்னா என்ன? உறுப்பு. உறுப்பின் பெயரை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா சினை பெயர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பண்பு பெயர். பண்பு பெயர் அப்படின்னா பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். ஓகேங்களா? என்ன வரும் பாருங்க, செம்மை, நன்மை, வட்டம், சதுரம். ஓகேங்களா? ஸோ பண்பு பெயர்னா என்ன? ஒன்றோட பண்பை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா பண்பு பெயர். அதுக்கப்புறம் தொழிற்பெயர்.
தொழிற்பெயர் அப்படின்னா தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ படித்தல், ஆடுதல், ஓடுதல், இந்த மாதிரி ஒரு தொழிலை வந்து குறிச்சது அப்படின்னா அதுக்கு பேர் தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ இந்த தொழிற்பெயரில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 3 வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ தொழிற்பெயரில் 3 வகை இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த கிளாஸில் பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கான டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் நம்ம அடுத்த கிளாஸில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர் 1. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ தொழிற்பெயரில் 3 இருக்குது. என்னென்ன அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம அடுத்த கிளாஸில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பெயர் சொல் அப்படின்னா என்ன? பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். பெயர் சொல்ல 6 வகை இருக்குது. ஸோ பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ இந்த 5க்கும் இது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த 5க்கும் வகை கிடையாது. தொழிற்பெயருக்கு மட்டும் வகை இருக்குது, 3 வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த 3ஐயும் என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். புரியுதுங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடு. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.